அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம், பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வணக்கம். நம்ம தினமும் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ்லேருந்து 100 வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? தமிழ் தகுதி தேர்வுலேருந்து 100 வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றையோடு வந்து பார்த்தீங்கன்னா 3000 வினாக்கள் பார்த்துட்டோம், சரிங்களா? மொத்தம் 4200 வினாக்கள் பார்க்கலாம்னு இருக்கோம். நீங்கள் 4200 வினாக்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வர தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்லலாம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பேக்ட் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரீஃப்ளெக்ட் இருக்கும். இப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா யூஸாக இருக்கும், சரிங்களா? அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். 100 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம ஒரு ஒரு கொஸ்டின் பார்த்துட்டு ஆன்சர் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து லாஸ்ட்டில் எத்தனை கொஸ்டின் சரியாக விடை எழுத்திங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு கேட்டிருக்காங்க. சீரிய சீரிய அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? இப்போ பாருங்களேன், சீரிய சீரியன்னு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துருப்பீங்க, சீரிய இந்த சீரிய இதே மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக போடணும். டப்பு நீங்கள் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஆன்சர் சோழி முடிஞ்சிடும், சரிங்களா? அதனால் நல்லா நல்லா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக போடணும். இது பாருங்களேன், சீர்நிச்சி அப்படின்னு நம்ம பார்த்துருப்போமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கோபம் கொண்ட பெருமை பெற்ற, சிறுமை கொண்ட பெருமை பெற்ற, அளவில் குறைந்த வடிவில் குறைந்த, அப்போ இது வராது, சரிங்களா? அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கோபம் வரும். எதுக்கு கோபம்னு பார்க்கணும். இந்த இதுக்கு சீரியக்கு கோபமா, இந்த இதுக்கு சீரிய கோபமா? அப்போ சீரியது அப்படின்னு நம்ம பார்ப்போம், பார்த்துங்களா? சீரியது சிறுத்தை சீரியது அப்படின்னு பார்க்கல வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இந்த சீரியக்கு தான் கோபம் வரும். இந்த சீரியனா சீரிய சிறப்பாக பெற்றது அப்படின்னு அந்த நம்ம சொல்ல சீரிய சிறப்பு அப்படின்னு சொல்லல, பெருமைன்னு வரும். அப்போ ஆன்சர் எது? டி தான் சரியானது, சரிங்களா? அதை பாருங்கள், ஈந்தால் ஈன்றால் இரு வினைகள் பொருள் வேறுபாடு. கொடுத்தால் பெற்றெடுத்தால், பெற்றெடுத்தால் கொடுத்தால், கேட்டால் கொடுத்தால், கண்டால் கேட்டால். கண்டால் கேட்டால் வராது, கேட்டால் கொடுத்தால் வராது. கொடுத்தால் பெற்றெடுத்தால், பெற்றெடுத்தால் கொடுத்தால், எது எது இங்கே வரணும், இதுதான் இங்கே நம்மளுக்கு தேவை, சரிங்களா? ஈன்றது நல்லா பார்த்துருப்பீங்களா? ஈன்றதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெற்றெடுத்தது தானே. ஈன்றது தாய் வந்து பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி ஈன்றது, அது இதெல்லாம் ஈன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெற்றெடுத்தது வரணும். அப்போ வந்து ஈந்தால் தான் கொடுத்தால் வரணும். அப்போ அதை வச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈன்றால் தெரிஞ்சுன்னா கொடுத்தாலும் எடுத்தீங்கன்னா ஏ தான் வரும், சரிங்களா? அடுத்த பாருங்கள், மூணாவது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். பொழிகின்ற பொழிகின்றன்றது பொருள் வேறுபாடு அறிக்கைன்னு இருக்காங்க. தருகின்ற சிறந்து விளங்குகின்ற, செல்கின்ற வருகின்ற, வாங்குகின்ற விற்கின்ற, தாக்குகின்ற தங்குகின்றன்னு இருக்காங்க. அப்போ பாருங்களேன், இது பொழிகின்ற பொழிகின்றன்னு இருக்குது. இதுக்கு தான் நான் சொல் பொருள் தெரியணுங்க. ஏன் நான் சொல் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் நல்லா படிங்க அப்படின்னு சொல்ல ரீசன் இருக்குன்னா, நியூ புக்கு அடுத்தால ஓல்டு புக்கு. ஏன்னா இந்த ஓரல் ஒரு மொழிக்காக இருந்தாலும் சரி, ஒலி வேறுபாடுக்கு இருந்தாலும் சரி, பொருள் இரு பொருளுக்கு பல பொருள், ஒரு பொருளுக்கு பல பொருள், இப்படி வந்து பார்த்திங்கன்னா சொல்லும் பொருளுக்கும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எதிர்ச்சொல்லு, இது பல விதமான இடத்துக்கு தேவைப்படும். இப்போ பாருங்கள், இது கூட தேவை, குறில் நெடிலுக்கு தேவைப்படும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பலவிதமான டாப்பிக்கு பொருந்தாத சொல்லுக்கு தேவைப்படும். இப்படி பலவிதமான டாப்பிக்கு தேவைப்படும் சொல் பொருள். அதான் தெளிவாக இருக்கணும் ஃபிங்கர் டிப்பில், சரிங்களா? பொலி நான் பார்த்துப்போம், பொலின்னா அழகுன்னு பார்த்துருப்போமா, பார்த்துருக்கீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்குகின்ற தாங்குகின்ற வராது, விற்கின்ற வருகின்ற வராது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொலி அழகுன்னா அப்போ சிறந்து, அது சிறப்பு தானே அது. அப்போ இது பொழிகின்றது, இது மழை வந்து பார்த்தீங்கன்னா பொழிகின்றது நம்ம சொல்லுவோம்ல, பொழிகின்றது அப்படின்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்? தருகின்ற சிறந்து விளங்குகின்ற, சரிங்களா? அதை வச்சு நம்ம எடுத்துடலாம் ஆன்சரு. இப்படி தான் எடுக்கணும்.
எனக்கு அப்படியே அக்யூரேட்டாக ஆன்சர் தெரியும்லாம் நினச்சிட்டு போனீங்கன்னா கஷ்டம், சரிங்களா? சொற்கள் ஒழுங்குபடி சொற்றொடர் ஆக்குதல் கேட்டு வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம்ன்ட்டு ஏ கொடுத்துருக்காங்க. பரணி பகைவரை ஆக்கும் இலக்கியம் வென்றதை பாடுன்றாங்க. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணின்னு இருக்காங்க. இலக்கியமாகும் வென்றதை பரணி. அப்போ ஆன்சர் இதை வச்சு நம்ம எடுத்துடலாம், ஈஸியாக பின்னு எடுத்துடலாம், சரிங்களா? அது மாதிரி சொற்கள் ஒழுங்குபடி சொற்றொடர் ஆக்குதலை சொற்களை ஒழுங்குபடுத்துகன்னு கொடுத்துட்டு இது நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். எனது உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து, இதெல்லாம் பார்த்தது தான், சரிங்களா? அடுத்த பாருங்கள், அகரவரிசை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆ வருஷம் தான் வரணும். அப்போ அல்லல். அடுத்தலாம் வந்து பார்த்தோன்னா ர வரும். ஆ வரிசையிலே ஆ வரிசையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இன்னு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு எரல ஏ ர ல. அப்போ ர, சரிங்களா? என்ன வரும்? ர வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் தான் இரு வரிசை ஃபஸ்ட்டு வந்துட்டு தான் அடுத்தல ல இல் வரிசை வரும். அப்போ வந்து பார்த்தா ர தான் ஃபஸ்ட்டு. அப்போ அரக்காம்பல் அதுதான் வரணும், சரிங்களா? அடுத்தல அகரவரிசை கொடுத்துருக்காங்க. கார்கர், ஓவியர், பாசவர், ஓசுனர், சிற்பின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஓ தான் வரணுமா? கா வரக்கூடாது. ஓசுனரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஓ இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இச்சி தானே வரணும். ஓசுனர் இது ரெண்டும் இருக்குது. ஓவியரும் கரெக்டாக இருக்குது. கார்கர் கரெக்டாக இருக்குது. அதான் வந்து பார்த்தா இப்போ பாருங்கள், அதை இக்கு இங்கு இச்சி இஞ்சி, சரிங்களா? அப்போ இச்சி தான் வரும். அதை இட்டு இன்னு இத்து இந்து இப்பு அதுக்கப்புறம் தான் வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான் சரியானது, சரிங்களா? அதெல்லாம் அகரவரிசை கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள், ஈதல் ஊக்கம் ஏது அவ்வைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்களேன், அ ஆ இ ஈ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈ தான் ஃபஸ்ட்டு வரணும். ஈதல் ஈதல் இருக்குது, ஊக்கம் ஊக்கம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் கிடையாது. அதை பாருங்கள், ஊக்கத்துக்கு அப்புறம் உ உ ஏ ஏ, சரிங்களா? சரிங்களா? அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ. அப்போ ஏ தான் வரணும். அதுக்கப்புறம் தான் அவு வரணும். ஸோ வந்து பார்த்தா அப்போ ஆன்சர் ஏ, சரிங்களா? ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். வேறு சொல்லி கொடுத்து வினையாளன் பேர் உருவாக்கணுமா? ஒருத்தல் அதோட வினையாளன் பேர் காண்கன்னு இருக்காங்க. ஒருத்தலோட வினையாளர் பேர், அதாவது தொழில் பேர் கொடுத்துட்டு வினையாளன் பேர் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தார், சரிங்களா? அதை பாருங்க, மலை என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கேட்டிருக்காங்க. மலைந்து, மலைந்த, மலையா, மலையும் இருக்காங்க. அப்போ மலை என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் சொல்லுங்கள். ஆன்சரு சூப்பர், மலைந்து, சரிங்களா? வேர் சொல்லுக்குரிய தொழில் பேர் எழுதுகன்னு கொடுத்துட்டு கொடு. அப்போ ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க? ஆப்ஷனு கொடுத்தான், கொடுத்த, கொடுத்தல், கொடுத்தவன் இருக்காங்க. அப்போ ஆன்சர் என்னப்பா வரும்? கொடு. அதோட தொழில் பேர் என்னன்னு இருக்காங்க. என்னது வரும்? கொடுத்தல், சரிங்களா? வந்தனன் வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வருக, வந்து, வா, வருவாய். அப்போ அதோட வேர்ச்சொல் என்ன வரும்? ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர், வா, சரிங்களா? 13ஆம் கொஸ்டின் பாருங்கள். வருக வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுகன்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்களேன், வா, வரு, வந்து, வருகிறார். அப்போ ஆன்சர் என்ன வரும்? சூப்பர், வா, சரிங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கொடுத்துட்டு நிலவு, சரிங்களா? நிலவு மதி அறிவுன்னு இருக்காங்க. மாதம் பிறை, திங்கள் சந்திரன், நிலா அறிவுன்னு இருக்காங்க. அப்போ பாருங்களேன், இது வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்கணும் கொஸ்டின்னு, கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. நிலவுனா மதி, அறிவு, மதினா அப்படி கொடுத்துட்டு அப்படி கொடுத்துருக்கணும். ஆனால் ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா இந்த ஆப்ஷனில் நம்ம என்ன எடுக்கலாம்னா நிலவுனா திங்கள், சந்திரன், அதை தான் எடுக்க முடியும். சரிங்களா? அதுவும் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆப்ஷனில் சி தான் எடுக்கணும். சரிங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அடிவகை கொடுத்துருக்காங்க. அடிவகையில் தாள், தண்டு, கோல், சுவை, கொம்பு, கொப்புன்னு இருக்காங்க. ஆப்ஷன் சியில் இலை, தோகை, ஓலை இருக்காங்க. ஆப்ஷன் டியில் துளிர், முறி, குருத்துன்னு இருக்காங்க. அப்போ இதில் எது அடிவகை? தாள், தண்டு, கோல், இதுதானே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதோட அடிவகை. அதை பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொல் கொடுத்துட்டு உரைக்கு நேரு, ஊரிணி, அகழி, அணை அப்படின்ட்டு அது நீர்நிலையா, ஊர் வகையா, கொடி வகையா, கடல் வகையான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது ஏதோ ஒரு நீர்நிலை. சரிங்களா? அமைதியான டேஸ் தேவை, ஒளி வேறுபாடு கேட்டிருக்காங்க. அமைதியான இது உறக்கம், இந்த உறக்கம், துறக்கம், உறக்கம், உறக்கம், சி. சரிங்களா? இலை, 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 ஒளி வேறுபாடுலேருந்து பொருள் தருகன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் சொல்லுங்கள். செடியின் இலை மெலிந்து போதல், நூல் இலை. இதை ஈஸியாக எடுத்துடலாம். இலை இருக்குது, இலை இருக்குது, இலை இருக்குது, இங்கே இலை இருக்குது, இங்கே இலை இருக்குது. அப்போ இந்த இலை மெலிந்து போதல், இதை வச்சு நீங்கள் எடுத்துடலாம் ஈஸியாக. ஏ பறவை, பறவை, ஒளி வேறுபாடு இருந்து பொருள் தருகன்னு இருக்காங்க. வானில் பறப்பது எருதுன்னு இருக்காங்க. ஆப்ஷன் பியில் சிங்கம், கடல்னு இருக்காங்க. ஆப்ஷன் சியில் கடல் புல்னு இருக்காங்க. ஆப்ஷன் டியில் ஆண்மையில் கடல்னு இருக்காங்க. அப்போ பறவைனா என்ன வரும்? இந்த பறவைனா நம்மளுக்கு கடல்னு தெரியும். சரிங்களா? இந்த பறவைனா புல்னு தெரியும். அப்போ ஆன்சர் சி. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா என்ன வரும்? ஆங்கில சொல்லுக்கு நேராக தமிழ் சொல்லுக்கு கொடுங்க. காசோலையா, பண ஓலையா, இல்லை வரைவோலையா, கடன் அட்டையா? டிமாண்ட் டிராஃப்ட்னா வந்து பார்த்தா என்னது? வரைவோலை தான் வரணும். சரிங்களா? வீடு எங்கு உள்ளது என்ற வினாக்கு இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சுட்டு விடை. சரிங்களா? சரியான வினா மரபு கேட்டிருக்காங்க. சோறு என்னது? உண்ணா, தின்னா, பருகா, சாப்பிடா. ஆன்சர் என்ன வரும்? சோறு. சூப்பர், சோறு உண்ணு வரணும். அடுத்து பாருங்க, சந்திப்புள்ளி அற்ற வாக்கியங்களை கண்டறியன்றாங்க. குதிரை தாண்டியது, குதிரை தாண்டியது, வரும்படி சொன்னான், வரும்படி சொன்னான் அப்படின்றது. அப்போ 1 3 சரியா, 2 4 சரியா, 2 3 சரியா, இல்லை 1 4 சரியா? ஆப்ஷன் ஏயா, பியா, டி, சியா, டியா? எது ஆன்சர் சரி? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். சூப்பர், ஆன்சர் வந்து பார்த்தா சி. சரிங்களா? ஏன் சார் சின்னு கேட்டால், இப்போ குதிரை தாண்டியது, இது வந்து பார்த்தீங்கன்னா குதிரை என்பது எழுவாய், எழுவாய் தொடரில் வல்லினம் மிகக்கூடாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது ஆப்ஷன் 1 கிடையாது. அதான் வரும்படி படி என்று சொல்லியிருக்க போகிறோம், வல்லினம் மிகக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 கிடையாது. அப்போ என்னது? சரி, 4 கிடையாது, ஏன்னா மிகக்கூடாது. அப்போது 1 3 தான் சரி. சரிங்களா? 1 3 சரி. அப்போ வந்து 2 அப்போ என்னது? 2 3 தான் சரி, சரிங்களா? அப்போ 1 4 வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது ஆப்ஷன். ஏன்னா படியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகக்கூடாது, குதிரையிலும் இத்து வரக்கூடாது, இச்சு வரக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குதிரை தாண்டியது இது எழுவாய் தொடரில் வல்லினம் மிகக்கூடாது, வரும்படி சொன்னான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா படின்னு சொல்ல வல்லினம் மிகக்கூடாது. அப்போ 2 3 மட்டும் சரி, 1 4 தவறு. ஆனால் இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? சந்திப்பிழை அற்ற வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 2 3 தான் சரி. அப்போ ஆன்சர் சி, சரிங்களா? அடுத்த பாருங்க, மரபு பிழைகள் ஏற்புடைய ஒளி மரபினை கேட்டிருக்காங்க. ஆடு என்ன செய்யும்? முழங்குமா, பிளிருமா, கதறுமா, கத்துமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆடு என்ன செய்யும்? கத்தும். அதை கொலை வகையில் பொருந்தாத சொல்லி கண்டறிதல்னு இருக்காங்க. கொத்து, அழியல், தாறு, அழகுன்னு இருக்காங்க. அப்போ என்னப்பா ஆன்சர் வரும்? கொத்து குலை வகைகள் என்னது? ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். அழகுன்னு வரும், தாறுன்னு வரும், கொத்துன்னு வரும். ஆனால் அழியல்னு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இது குலை வகையில் வராது, சரிங்களா? இந்த அழகு சில பேர் எடுத்துருவாங்கன்னால அழகு கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஆனால் அழகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குலை வகையில் வரும், சரிங்களா? பொருந்தாச்சொல் கண்டறிக. நீர்நிலை பெயர்கள் அல்லாது கேட்டாங்க. இளஞ்சி, கேணி, கூவல், கோட்டின்னு இருக்காங்க. கோட்டியா? கோட்டி மாதிரி தான் கொஸ்டின் எடுத்துங்க. அதை பாருங்க, பொருந்தாச்சொல்லி கண்டறிகன்னு இருக்காங்க. பால், பசு, எருது, உழவு, சரிங்களா? காளை வண்டி, ஆடு வண்டின்னு இருக்காங்க. அப்போ பாருங்க, பால் பசு, பசு பால் தரும், காளை வண்டி இழுக்க உதவும், எருது உழவு செய்ய உதவும், ஆடு வண்டி இழுக்கலாம் உதவாது. அப்போ ஆன்சர் டி. எதிர்ச்சொல் எடுத்து எழுதுன்னு இருக்காங்க. இடும்பை எதிர்ச்சொல் தருக. இடும்பைன்னு என்னது? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துன்பத்தை சொல்லுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? இன்பம், சரிங்களா? 29 அணுகு. இது என்ன? ஈஸியானதான். விலகு. நீர் உலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆப்ஷன் ஏ பாருங்கள், நீர் ப்ளஸ் உலையில். ஆப்ஷன் பி நீர் ப்ளஸ் இலையில். ஆப்ஷன் சி நீர் ப்ளஸ் உலையில். ஆப்ஷன் டி நீர் ப்ளஸ் இலையில். அப்போ என்ன ஒரு ஆன்சரு? ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் சூப்பர், நீர் ப்ளஸ் உலையில். இது என்ன ஆச்சுன்னா இரும் ஊவும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு நீர் உலையில். அவ்வளோதான், சிம்பிள், சரிங்களா? 31 செயல் ப்ளஸ் இலக்கு என்பதை சேர்த்தது கிடைக்கும் சொல் கிடைக்காங்க. செயல் இலக்க, செயல் இலக்க, செயல் இலக்க, செயல் இலக்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? இதுவும் அதே மாதிரி தான், இல்லு ப்ளஸ் இ சேர்ந்து லீயான்சி. அவ்வளோதான், சிம்பிள். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது அதுபடி ஏ. அது வந்து சரியான விடையை தேர்கன்னு கேட்டு விண் ப்ளஸ் உண்டு, விண் உண்டுன்னு இருக்காங்க. அப்போ இது என்ன வரும்? விண் உண்டுன்னு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா இன்னு ப்ளஸ் ஊ, அப்போ நூ தான் வரணும். இங்கே நூ ஊன்னு கொடுத்துருக்காங்க, தப்பாக கொடுத்துருக்காங்க. நூல் ப்ளஸ் அகம், ஆம், நூல் ப்ளஸ் நூலகம் தான் வரணும். ஸோ நூல் இல் ப்ளஸ் அ, ல தான் வரும். ஸோ நூலகம் தான் வரணும். அப்போ நூற்பகம் வராது. பண் ப்ளஸ் அழகு, பண்ணழகுன்றாங்க. விண் ப்ளஸ் அழகு, விண்ணழகு தான் வரணும். ஸோ அதுவும் தப்பு. அப்போ பண் ப்ளஸ் அழகு தான் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? அது 33ஆவது கொஸ்டின் பாருங்கள். பெருங்கடல் என்ன சொல்லி பிரித்தல் கிடைப்பது எப்படி வரும்? பெரு ப்ளஸ் கடலா, பெருமை ப்ளஸ் கடலா, பெரிய ப்ளஸ் கடலா, பெருங்க ப்ளஸ் கடலா? ஆன்சர் வந்து பெருமை ப்ளஸ் கடல். சரிங்களா? இருபது விதி மைக்கிட்டது முன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இனமைகள் விதிப்படி இக்குக்கு இனமான இங்கு தோன்றி இங்குன்னு வந்துச்சு. சரிங்களா? முத்தமிழ் பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், வளர்த்தமிழ். அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு வளர்த்தமிழ் கிடையாது. நெல்லையப்பர் கோவில் எங்கே உள்ளது தான் கேட்கணும். மாடுகள் இப்பொழுது புல் எது? இப்பொழுதுன்ட்டாங்க. இப்பொழுதுன்னு என்னது? இது நிகழ்காலம். சரிங்களா? அப்போ கிறுகின்று வரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேய்ந்தன, இது இறந்த காலம். மேய்கின்றன, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்காலம். மேய்கின்றன, மேய்கிறது அப்படி கிடையாது, மேய்கின்றன. ஏன்னா மாடுகள் பன்மையில் சொல்லிட்டாங்க, மேய்கிறதுன்னு சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டோம். சரிங்களா? மேய்கின்றோம்னா இது உயர்திணை ஆயிரும். ஸோ அதுவும் கிடையாது. அப்போது மேய்கின்றன தான் மாடுகள் பன்மையில் இருக்குது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பன்மையில் வருது. அப்போ ஆன்சர் சி. சரிங்களா? அந்த நிகழ்காலம் தான் அதுவும். அது பிறகு பொருத்தமான காலம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கண்மணி நேற்று பாடம் படித்தாள், இது இறந்த காலமா? கண்மணி பாடம் படிக்கிறாள், இது நிகழ்காலம், கரெக்டாக இருக்குது. கண்மணி நாளை பாடம் படிப்பாள், இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலம். கண்மணி இன்று படிக்கிறாள், இது நிகழ்காலம். சரிங்களா? சரியான இணையை கண்டறிய இருக்கிறது விண் ப்ளஸ் மீன், விண் மீன் வரணும், விண்மான்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. நீதி ப்ளஸ் நூல், நீதி நூல் கரெக்டாக இருக்குது. தமிழ் ப்ளஸ் மொழி, தமிழ் மொழி தான் வரணும், அப்போ இது தவறு. மணி ப்ளஸ் மாலை, மணிமேகலை கிடையாது, மணிமாலை தான் வரணும், அப்போ இதுவும் தவறு. பரம் இன்னும் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கணும். அப்போ பரம்பரை நிறைய தடவை எழுதியிருப்பீங்க, எங்கள் பரம்பரை அப்படின்னு. இந்த ரை போட்டக்கூடாது. சரிங்களா? தப்பாக போட்டிங்கன்னா அவ்வளோதான். அடுத்த பாருங்க, என்னுடைய பல் உளுந்துடுச்சு அப்படின்னு பேச்சு வழக்கு எழுத்து வழக்கம் பார்க்கும். அப்போ பாருங்க, பல்லு அதெல்லாம் கொடுக்கல, விழுந்து விட்டது. அப்போ பாருங்க, விழுந்து விட்டது ஈஸியாக போட்டுடலாம் சீனு. சரிங்களா? உடம்பு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எழுத்து வழக்கம் மாற்றணும். எது வரும்? உடும்புலாம் வராது, உயிர் வராது, ஊடாம்பு அப்படி வராது, உடம்பு அதான் பி. மாம்பழம் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்காங்க, அதை எழுத்து வழக்கம் கேட்கணுமா? மாம்பழம் சாப்பிடு அது கிடையாது, தின்கிறேன் கிடையாது. சாப்பிட்டாயா, சாப்பிடாயா, சாப்பிடாயாவும் கிடையாது, சாப்பிட்டாயா தான் வரணும். அப்போ ஆன்சர் என்னது? ஏ தான். சரிங்களா? பொருட்களை எண்ணும் இடங்களில் நம்ம என்ன வரும்? கால் புள்ளி தானே யூஸ் பண்ணுவோம். கால் புள்ளியா, அரை புள்ளியா, முக்கால் புள்ளியா, முற்று புள்ளியா? கால் புள்ளி யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? சரியான நிறுத்தல் குறி இடப்பட்ட தொடர் கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், முத்தமிழ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல், இசை, நாடகம் அப்படின்னு வரும். அப்போ ஆன்சர் என்னது? பி. சரிங்களா? அதான் பாருங்கள், சரியான நிறுத்தல் குறி கேட்டிருக்காங்க. ஏ பாருங்கள், நூல் பல கல் என்பர் பெரியோர், திருக்குறள் அறம் பொருள் இன்பம் முப்பால் பகுப்புகள் கொண்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்க எழுதிய பெண்ணின் பெருமை நூல் புகழ் பெற்றது, நூலகத்தின் பயன் அறிவோம், அறிவு வளம் பெறும். இதில் வந்து என்ன ஆன்சர் சரியாக வரும்? ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர். நூலகத்தின் பயன் அறிவோம், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருக்கணும். ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது தவறு. திருவிக்க எழுதிய பெண்ணின் பெருமை, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணின் பெருமைன்னு அந்த இதில் வந்து தான் ஒரு ஒற்றை கொட்டேஷன் காமிச்சிருக்கணும், அதுவும் தவறு. அதை வந்து திருக்குறள் இப்படி வந்திருக்கணும், கம்மா வந்திருக்கணும். அறம் பொருள் இன்னும் ஆனால் வந்து பார்த்தா நமக்கு இது கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. அப்போ நூல் பல கல் என என்பர் பெரியோர், இதுதான் கரெக்டாக இருக்குது. பைம்பொழி என்ற ஊர் பெரும் மறு கேட்டிருக்காங்க. பைம்பொழின்னா என்னது? பம்புலி. சரிங்களா? நம்ம தென்காசியில் இருக்க பம்புலி, அதுதான் பைம்பொழில்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதில் வந்து பாருங்கள், பூவிருந்த வள்ளி, இது நம்மளுக்கு நல்லா தெரியும். பூந்தமல்லி தான் பூவிருந்த வள்ளின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்கள், செக். செக்குன்னா என்னது? காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட்னா என்னது? வரைவோலை. டிஜிட்டல்னா என்னது? மின்னணு மையம். டெபிட் கார்டுனா பற்றட்டை. அப்போ 2 4 3 1. சரிங்களா? Answer C. எஸ்காலேட்டர்னா என்னது? மின் தூக்கியா, மின் ஏணியா, மின் படிக்கட்டா, இல்லை இயங்கு படிக்கட்டா? எஸ்காலேட்டர்னா என்னது? மின் படிக்கட்டு. சரிங்களா? விண்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். இதில் ஆச்சரியம் என்னும் சொல்லுக்கு தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆச்சரியம்னா என்ன சொல்லுவோம்? பூரிப்பா, எக்களிப்பா, வியப்பா, மகிழ்ச்சியா? ஆச்சரியம்னா என்னது? வியப்பு தான் தமிழ் சொல். சரிங்களா? 51 கொஸ்டின் பாருங்க. விடை வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவில் கால் வலிக்கும், கால் வலிக்கும் சொல்லுவது நடக்க போவது சொல்லுது. அப்போ உருவது கூறல். சரிங்களா? உருவது கூறல் விடை. நான் நேற்று வந்தேன் அப்படின்னு இருக்குது. அதை வந்து எழுத்து வழக்காக மாற்றணுமா? நான் நேற்று வந்தேன் கிடையாது, போனேன் கிடையாது, வந்து கிடையாது, வந்தேன்னு தான் வரணும். நீ பாடவில்லை என்ற வினாவுக்கு வாய் வலிக்கிறது அப்படின்னு எது? உற்றது உரைத்தல். வாய் வலிக்கும்னு சொன்னால் தான் ஊறுவது குரல். வாய் வலித்ததுன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, உற்றது உரைத்தல். சரிங்களா? அதை வாங்க ரைட்ஸ்னால் வந்து பார்த்தா எனது சட்டமாக, சட்ட ஆவணங்களா, சட்டமுறைகளா, சட்ட திருத்தங்களா? அப்போ என்னது? சட்ட ஆவணங்கள் வரும். சரிங்களா? அக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்னா என்ன வரும்? வேளாண்மை தொழிலா, வேளாண் கைக்கருவிகளா, இல்லை வேளாண் புள்ளி விவரங்களா, இல்லை வேளாண் தொழில் கூடங்களா? அப்போ என்ன வரும்? வேளாண்மை தொழில் வரும். விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் கேட்டுக்கோங்க. ஒற்றுமையின்மை, தற்செயல் நிகழ்வு, எதிர்பாரா நிகழ்வு, பயனற்ற செயல் இருக்குங்க. அப்போ என்ன வரும்? விழலுக்கு இறைத்த நீர் போல வந்து பார்த்தா ஒரு பயனற்றது தான். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல, இது வந்து பார்த்தா ஒற்றுமையின்மையெல்லாம் நிறைய தடவை பார்த்தாச்சு. வேலி பயிர் மேய்ந்தது போல, வேலி பயிர் மேய்ந்ததுன்னா என்ன ஆகும்? அது வந்து பார்த்தா ஒரு கடமை தவறுது தானே, கடமையே தவறுன மாதிரி. சரிங்களா? அடுத்த பாருங்க, சத்யா வீணை வாசித்தாள், இது எவ்வகை வாக்கியம்னு கேட்டுக்கோங்க. பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினை தொடரா, உணர்ச்சி தொடரா கேட்டுக்கோங்க. சத்யா வீணை வாசித்தாள், அவளுக்கு மட்டுமா அந்த முழு பயன் போது இல்லை, மற்றவங்களும் போகிறதுனால இது செய்வினை. பந்தை என்னிடம் உருட்டினான். சரிங்களா? இது என்ன வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையான்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது என்ன வாக்கியம்? உருட்டினான். சரிங்களா? அப்போனா வந்து பார்த்தா இது பிறவினை. சரிங்களா? பொருத்தமான செயற்பாட்டு வினை தொடர் கேட்டிருக்காங்க. ஆயிற்று, போனது, இதெல்லாம் வந்ததுன்னா என்னது? செயற்பாட்டு வினைன்னு தெரியும். அப்போ பணம் காணாமல் போனது, போனது, ஆயிற்று, அதெல்லாம். சரிங்களா? அப்போ ஏ. காமராசை கல்வியில் தேர்ந்தவர் என்று பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவார். விடை கற்ற மிக சரியான வினாவை தேர்ந்தெடுக்க. காமராசர் கல்வியில் தேர்ந்தவர் என பாராட்டியவர் யார்? டி. சரிங்களா?
விடைக்கற்ற வினா கேட்டிருக்காங்க. தமிழ் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும் அப்படிங்க. அப்போ உங்களுக்கு மிகவும் பிடித்த நூல்கள் எது, உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது அப்படின்னு தான் கேள்வி கேட்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் கேட்க முடியும். அப்போ சி. அதை பாருங்க, ஒரு பத்தி கொடுத்துட்டாங்க. பத்தி கொடுத்துட்டு நம்ம படிச்சுட்டு விடையளிக்கணும். சரிங்களா? பத்தியை படிக்கலாம். இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி என 4 வகைப்படும். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள் எனப்படும். நரம்பு அல்லாத தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும். காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுவை காற்று கருவிகள் எனப்படும். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுவை கஞ்சக்கருவி. இப்போ இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? இங்கே 4 வகைப்படும். சரிங்களா? 4. நரம்பு கருவிகள் என்னதுன்னா நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள். அப்போது நரம்பு அல்லது தந்திகளை உடையணும். அப்போ பாருங்க தந்திகளை உடையவை. சரிங்களா? அதை பாருங்கள், ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சக்கருவி. சரிங்களா? அதை வந்து காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுவது காற்றுக்கருவி. விலங்குகளின் டேஸால் மூடப்பட்ட செய்யப்படும் கருவிகள் தோற்கருவி, தோலால். சரிங்களா? ஒருமை பன்மை பிழை கேட்டிருக்காங்க. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா என்றால் ஒருமையாக இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை நிமித்தமாக நம்ம பன்மையாக தமதுன்னு வார்த்தையை யூஸ் பண்ணோம். சரிங்களா? அப்போ ஆன்சர் பி. சரிங்களா? இளங்கன், அதை பாருங்கள், ஒருமை பன்மை பிள்ளை தான் கேட்டாங்க. இளங்கன்று பசியால் வாடி கொண்டிருந்ததா, வாடி கொண்டிருந்தனவா, இல்லை வாடி கொண்டிருந்தான், கொண்டிருந்தார்கள், கொண்டிருந்தான், கொண்டிருந்தார்கள். இது வராது, இது நல்லா உங்களுக்கு தெரியும். அப்போ இப்போ என்னென்னா இளங்கன்று பசியால் வாடி கொண்டிருந்ததா, கொண்டிருந்தனவா. இப்போ இளங்கன்றுன்னு ஒருமையில் தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசியால் வாடி கொண்டிருந்தது ஒருமையில் தான் வரணும். ஸோ ஆன்சர் ஏ. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. 71ல் ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது, பிறக்கின்றன, பிறப்பால், பிறப்பார்கள். இது ரெண்டு கிடையாது. அப்போ வந்து பார்த்தா ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறதா, பிறக்கின்றன. அப்போ வந்து பார்த்தா ஆயுத எழுத்துன்னு ஒருமையில் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா இது பிறக்கின்றது. சரிங்களா? ஏ. அதை பாருங்கள், சொல் பொருள் பொறுத்துகன்னு இருக்காங்க. சாந்தம், மகத்துவம், தாரணி, இரக்கம் இருக்காங்க. சரிங்களா? சிறப்பு, உலகம், கருணை, அமைதி. அப்போ சாந்தம்னா என்னது? அமைதி. மகத்துவம்னா என்னது? மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 4 1 2 3. சரிங்களா? அப்போ ஆன்சர் சி. 73 பாருங்கள், தமர் முனிவு தார் முடி அப்படின்னு இருக்காங்க. தமர்னா என்னது? தலை உரை. தமர்னா என்ன வரும்? ஆன்சர் சொல்லுங்கப்பா. சூப்பர் ஆன்சர். தமர்னா வந்து பார்த்தா உறவினர், முனிவுனா என்னது? சினம், தார்னா என்னது? மாலை, முடினா தலை. அப்போ என்னது? 2 3 4 1. அப்போ ஆன்சர் ஏ. அதான் ஒரு ஒரு வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அஃது ஓர் இனிய பாடல், இதுதான் கரெக்டாக இருக்குது. அதான் ஒரு ஒரு வச்சு தான் கொடுத்துருக்காங்க. ஓர் அணில் மரத்தில் ஏறியது. சரிங்களா? அப்போ ஏ தான் கரெக்டாக இருக்குது. அதை அவங்க ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றன, செயப்பாட்டு வினை தொடர் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும்? இல்லை ஆன்சரு ஆடப்படுகின்றனர், அதுதான் வரணும். சரிங்களா? டி. அப்துல் நேற்று வந்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினையா பிறவினையா செய்தி தொடரா உடன்பாட்டு வினை தொடரா? என்ன தொடர்? அப்துல் நேற்று வந்தான்ட்டாங்க. அப்போ தன்வினை தொடர். சொற்களை மாற்றி அமைத்து சரியான தொடர் கேட்டிருக்காங்க. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள், அப்படி தானே வரணும். அப்போ ஆன்சர் ஏ தான். வெற்றிலை கூட்டு பேர் கேட்டுங்க. வெற்றிலை வயலா, வெற்றிலை கொள்ளையா, வெற்றிலை தோப்பா, வெற்றிலை தோட்டமா? வெற்றிலை தோட்டம் தான் சொல்லணும். சரிங்களா? அது பாருங்க, முள் பூ பணம், தேயிலை. இங்கே சோலை, காடு, புதர், தோற்றம் கூட. அப்போ என்ன வேணும்? முட்புதர். சரிங்களா? பூ என்ன சொல்லுவோம்? பூஞ்சோலை. சரிங்களா? பனம் காடு, தேயிலை தோட்டம். அப்போ வந்து 3 1 2 4. அப்போ ஆன்சர் ஏ. சரிங்களா? பசு கூட்டு பேர் கேட்டுக்கோங்க. பசு, பசுக்களா, பசுகளா, ஆணிரையா, கூட்டமா? அப்போ என்ன வரும்? பசு வந்து பார்த்தீங்கன்னா அதோட கூட்டு பேர் ஆணிரை. சரிங்களா? ஆனா என்னது? பசு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறை தானே சொல்லுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் கூட்டு பெயர். சரிங்களா? கத்தும் குயிலோசு சற்றே வந்து காதில் பட வேணும்னு சொல்லுவார் யாருன்னா நம்ம பாரதியார். 83 கார்கர் கார்கர் ஓவியர்னு கொடுத்துருக்காங்க, மண்ணிட்டாளர் சாலியர்னு கொடுத்துருக்காங்க, ஓசுனர் எண்ணெய் விற்பவர்னு கொடுத்துருக்காங்க, பாசவர் சிற்பின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கார்கர்னா எது? சாலியர் வரும் அல்லது நெய்பவர் வரணும். ஸோ வந்து பார்த்தா தப்பு. மண்ணிட்டாளர்னா ஓவியர். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா அது தப்பு. ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர், பாசவர்னா சிற்பி, பாசவர்னா வெற்றிலை விற்பவர் வரணும். ஸோ தவறு. ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர், அதான் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 84 கொஸ்டின் கலைச்சொல் கொடுத்துருங்க. ரிலிஜியன், சேரிட்டி, சிம்பிளிசிட்டி, சின்சியாரிட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஈகை, வாய்மை, சமயம், எளிமைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்? ரிலிஜியன்னா சமயம், சேரிட்டின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஈகை, சிம்பிளிசிட்டினா என்னது? எளிமை. சரிங்களா? சின்சியாரிட்டினா என்னது? வாய். சிம்பிளிசிட்டினா எளிமை, சின்சியாரிட்டினா என்னது? வாய்மை. அப்போ என்ன ஆன்சர் வரும்? 3 1 4 2. அப்போ ஆன்சர் பி. 85வது கொஸ்டின் ரெவல்யூஷனிசம். ரெவல்யூஷனிசம்னு வந்து என்னது? மீட்டு உருவாக்கமா, நம்பிக்கை, மறுமலர்ச்சி, மெய்யியலாளரா? மீட்டு உருவாக்கம். சரிங்களா? ஆன்டிபயோட்டிக்னா என்னது? ஒவ்வாமையா, மரபணுனா, நுண்ணுயிர் முறியா, சிறுதானியங்களா? ஆன்டிபயோட்டிக்னா என்னது? நுண்ணுயிர் முறி. சரிங்களா? கூற்றுக்காரன் கொடுத்துருக்காங்க. ஆசார்கோவை 17 கீழ்கண்ட நூல்கள் ஒன்று. ஆசார்கோவை என்பது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள்ன்றாங்க. ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்குது. ஒன்றுன்னு வர ஆசார்கோவை என்பது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பதன் பொருள், அது தப்பு. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் 1 சரி, ஆனால் 2 தவறு. சரிங்களா? அதை பாருங்கள். கா என்பதற்கு பறந்தோங்கும் கோல் என்பதன் பொருள். தோளில் சுமந்து ஆடுவது சேர்வையாட்டம் வழிபாட்டு கலையாக நிகழ்த்துகின்றன இருக்காங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்? கூற்று 1 மற்றும் 2 சரி, ஆனால் காரணம் வந்து பார்த்தா தப்பு. சரிங்களா? அதை 89 பாருங்கள். நேவிக் என்ற செயலி விமான பயணத்திற்காக உருவாக்கி இருக்கிறோம். வானிலை எல்லை தாண்டி உடனடியாக பார்க்க. விமான பயணத்துக்கெல்லாம் கிடையாது, வானிலை எல்லையும் கிடையாது, கடலுக்காண்டி உருவாக்குனது. ஸோ அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான். கூற்று தவறு, காரணம் தவறு. அதை குறிநெறியில் கேட்டாங்க. கொல், கோல். கோல்னா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கோல், கோல்னா நம்ம 9 வகையான கோல். சரிங்களா? எடுத்துக்கோள், 9 கோள்கள். வலி, வாலி. வாலினா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்திரனோட மகன். இது எல்லாமே ஒன்றா தான் கொடுங்க. இதில் இங்கே வலினா சரிங்களா துன்பமாக காற்றான்னு தெரியும். இந்த வலினா தான் காற்று. அப்போ வந்து இந்த வலி என்ன வரும்? துன்பம் தான் வரணும். சரிங்களா? வலிக்கிறது, பெயின். சரிங்களா? அப்போ ஆன்சர் ஏ.
அதை பாருங்க, வலை வாழை, சரிங்களா, அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாழைன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, ஒளி வேறுபாடில் படிச்சிருப்பீங்க, இளம் பெண் படிச்சிருப்பீங்க. இந்த வலைனா மீன் வலை நல்லா தெரியும். சி. உரம் இருபொருள் தருகன்றாங்க. உரம்னா ஒன்று வலிமை நல்லா தெரியும் உங்களுக்கு, இன்னொன்று எரு, எருனாலும் உரம் தெரியுங்களா. இடி, இது பார்த்தீங்கன்னா இருபொருள் தருங்க. இடினா வானம் சேர்த்தல், நீர்நிலை சேர்த்தல், மலை சேர்த்தல், பேரொளி சேர்த்தல். அப்போ இது என்ன வரும்? வானம் வராது, நீர்நிலை வராது, மழை வராது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேரொளி தகர்த்தல், இடி இடி இடிக்குத்தோன்னு தகரும், ஒன்று இன்னொன்று பேரொளி இடி இடிக்குமா அது, சரிங்களா. 95 பொருள் அடைப்புக்குள்ள சொல்ல பொருளை சேர்க்கணுமா. தமிழ் மொழியின் சொற்கள் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். தமிழ் மொழி சொற்களின் வார்த்தை மாறினால் பொருள் மாறிவிடும். தமிழ் மொழி சொற்களின் எழுத்து மாறினால் பொருள் மாறிவிடும். தமிழ் மொழி சொற்களின் வடிவம் மாறினால் பொருள் மாறும். எதில் எது மாற்றினாலும் பொருள் மாறதான் செய்யும். சும்மா கொஸ்டின் எடுக்கணும்னு முட்டாள் மாதிரி கொஸ்டின் எடுத்து வச்சுருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இருக்குன்னா அது எடுத்துடலாமோ, அதுக்குன்னு ஆப்ஷன் அதுக்கு மாதிரி செட் பண்ணணும்ல, சும்மா வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி முட்டாள்தனமான ஆள் தான் கொஸ்டின் எடுப்பாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்குது, இந்த லைன் கரெக்டாக இருக்குது. தமிழ் சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும்னு எயித்து நியூ புக்கில் தொல்காப்பியர் பாடத்தில் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொற்களில் வார்த்தை மாறினா பொருள் மாறாதா, எழுத்து மாறினா பொருள் மாறாதா, வடிவம் மாறினா பொருள் மாறாதா? எல்லாத்துக்கும் ஆன்சர் வருது, எல்லாத்துக்கும் ஆன்சர் சேர்த்தா தான் வருது. ஒரு லாஜிக் வேண்டாமா கொஸ்டின் செட் பண்ணவங்களுக்கு? முட்டாளாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படிலாம் குரூப் ஃபோரில் என்னென்ன கூத்துலாம் பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போதைக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் படி ஏ தான், சரிங்களா. அதை பாருங்க, அடைப்புக்குள்ளே சொல்லி தகுந்த இடத்துல சேர்க்கன்னு கூப்பிட்டு இணுக்கு, இது எங்கே வந்து சேர்த்தாங்கன்னு கரெக்டாக இருக்கும் பாருங்க. அப்போ வந்து குச்சியின் பிரிவு இணுக்குன்னு சொல்லுவோம், சரிங்களா. குச்சியோட பிரிவு நம்ம என்ன சொல்லுவோம்? இணுக்குன்னு சொல்லுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி. அதை பாருங்க, கரை விளக்கம், இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தொலைவில் கலங்கரைத்தின் விளக்கம் உயர்மதில் சுவரை ஒளிர செய்கிறது. இந்த ஒளிர செய்கிறதா, ஒளிர இடிக்கின்றது வராது, ஒளிர வளர்கின்றது வராது, ஒளிர இழுக்கின்றது வராது. அப்போ இதை ஒளிர செய்கிறது, இதை வச்சு எடுத்துக்கலாம். அதை பாருங்க, அனுமாரின் ஆட்டம் தாளம் கரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்தது. அது இந்த சென்டென்ஸே கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. தாளம்னு வரும் ஒரு மாதிரி, சரிங்களா. அது சென்டென்ஸே கொஞ்சம் தப்பு தப்பு தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்? மகிழ்ச்சி அளித்தது, ஆனால் நேரமாக ஆக அடி தப்பியது. அந்த இசை வந்து பார்த்தோன்னா அந்த அனுமாரோட வந்து தான் அந்த தாளம் வந்து பார்த்தோன்னா மாறி மாறி வரும். அதுக்கு அதனால் வந்து அந்த அடி தப்புது அப்படின்னு வரும். அதான் ஆனால் அடி தப்புகிறது நம்ம வரும். அந்த பாட்டை வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க அந்த லைன் லேசாக. சண்முகம் இன்று வீட்டுக்கு வரவில்லை, இணைப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. வரமாட்டான், ஏனென்றால் சென்னைக்கு செல்கிறான், ஏனென்றால் சென்னைக்கு செல்கிறான், சரிங்களா. அப்போ என்ன சொல்லணும்? ஏனென்றால் அவன் சென்னைக்கு செல்கிறான். ஏன் வரமாட்டான்? ஏன்னா அவன் சென்னைக்கு செல்கிறான் அப்படின்னு சொல்லணும். நெல்லையப்பர் கோவில் எங்கே உள்ளது தான் கேட்கணும், சரிங்களா. அப்போ நம்ம இது வரைக்கும் 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். 100 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் நீங்கள் சரியாக விடையளித்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம 3000 கொஸ்டின் இதோடய முடிச்சிட்டோம், சரிங்களா. 3000 கொஸ்டின் பார்த்துட்டோம். இந்த கொஸ்டினோட பிடிஎஃப்லாம் நான் வந்து பார்த்தா கொஞ்சம் அப்டேட் பண்ணி குரூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் மொத்தம் 4200 கொஸ்டின், இன்னும் 1200 கொஸ்டின் தான் இருக்குது. அதை முடிச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து பார்த்தா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், சரிங்களா. இப்போ 100க்கு எத்தனை கொஸ்டின் நீங்கள் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். தேங்க்யூப்பா.